நீங்க உங்க லைஃப்ல எப்பவாவது இப்படி ஒரு திங்கிங் பண்ணிருக்கீங்களா? இந்த சினிமால வர மாதிரி நமக்கும் ஒரு டைம் மிஷின் கிடைச்சா நல்லா இருக்குமே, சின்ன வயசுல நம்ம செய்யாம விட்டதை டைம் மிஷின் மூலமா மறுபடியும் போய் அதை செஞ்சிடலாம், இல்ல நம்ம செஞ்ச விஷயம் தப்பு அதை போய் மாத்திரலாம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? கண்டிப்பா நம்மள பல பேர் அப்படி நினைச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு தவறு, குறிப்பா நம்மளுடைய முஸ்லிம் கம்யூனிட்டியில சில பேர் செய்த தவறு, சின்ன வயசுல குரானை கத்துக்காம போனது. அதை நினைச்சு நீங்க வாழ்க்கையில எப்பாவது ஃபீல் பண்ணிருக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையால ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு நேரம் காலம் கடந்ததுனால உங்களுக்கு டைம் மிஷின்லாம் ஒன்றும் தேவையில்ல. Just you need daily 10 to 15 minutes. இதுக்கு தயார்னா இந்த 10 to 15 minutes கொடுக்க நீங்க தயாருன்னு சொன்னா உங்களுக்கான 60 Days Quran Challenge நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனல்ல 60 டேஸ்ல குரானை பிகினிங்ல இருந்து பேசிக்ல இருந்து ஒரு அடிப்படை லெவல் வரைக்கும் ஓத பார்த்து ஓதுறதுக்கு உண்டான கோர்ஸை 60 டேஸை நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலுமே யாருக்கெல்லாம் அல்லாஹுடைய இந்த திருக்குரானை முஸ்லீம் ஆகிய நான் சிறு வயசுல கத்துக்கல, ஆனா இப்போ இன்ஷால்லா கண்டிப்பா கத்துக்குவேன், அல்லாஹுடைய குரானை எல்லாரும் ஓதுற மாதிரி நானும் ஓதுவேன் அப்படின்ற ஆசை இருக்குன்னு சொன்னா உடனடியாக நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் லிங்கை ஜாயின் பண்ணுங்க. டே டு டே டெய்லி கிளாஸோடைய பிளேலிஸ்ட் அதுல இருக்குது, நீங்க போய் பார்த்துக்கலாம். இன்ஷா அல்லாஹ் daily only 10 to 15 minutes. So we are wasting lot of time in scrolling reels and whatever. But அல்லாஹுக்காகவும் ரசூலுக்காகவும் உங்ககிட்ட 10 to 15 minutes நான் கேட்குறேன். இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷால்லா இப்பவே ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.